அப்புறம் செங்கோட்டையன் வந்து ஹரித்வார் போறேன்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் சந்திச்சுன்னு வந்திருக்காரு.
ஆமாம், அதாவது மதிப்புக்குரிய திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் இருந்துட்டு அதுக்கப்புறம் இப்போ அவருடைய பொதுச் செயலாளர் நடவடிக்கை எடுத்ததாக சொல்லி அதனுடைய அடிப்படையில் அவர் ஹரித்துவார் போகிறேன்னு சொல்லியிருக்கார். அதுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது.
சார் தொடர்ந்து
ஆனா இப்போ NDA கூட்டணியில இருந்து வெளியே வந்த தினகரனையும் ஓபிஎஸ் அவர்களையும் உள்ள சேர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதுக்கான முயற்சி எடுக்கிறீங்களா?
சார், எங்களை பொறுத்த மட்டும் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த ஆட்சி வந்து மக்கள் விரோத ஆட்சி. இந்த ஆட்சி வந்து இருக்கக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம் கூட. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பக்தர்களும் அந்த எண்ணம் தான் இருக்கும். அதில் அந்த அடிப்படையில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வரணுங்கிறது எங்களுடைய எண்ணம்.
சார் அதே போல் NDA கூட்டணி வலுவாக இருக்குன்னு சொல்றீங்க. ஆனால் ஒவ்வொரு தலைவர்களாக தற்பொழுது NDA கூட்டணி வெளியே வந்துட்டு இருக்காங்க. வருகின்ற சட்டம் ஏன்னா இப்போ திமுக கூட்டணியில் அவங்களோட கூட்டணி அப்படியே பலமாக தான் இருக்கு. ஆனால் நாங்கள் பலமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய NDA கூட்டணி ஒவ்வொரு தலைவரும் இப்போ வெளியே வர்றது எப்படி பார்க்குறீங்க? அது
இன்னும் தேர்தலுக்கு 8 மாதம் இருக்குது. ஆனால் 8 மாதத்துக்கு நம்ம இப்போவே வந்து நிறைய பேச வேண்டியது இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா அடுத்து வந்து சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஓபிஎஸ் ஓட ஆதரவாளர் தர்மர் வந்து வாக்களித்திருக்கிறார். அது என்ன சமிக்கை காமிக்குது?
ஒரு தமிழனுக்கு ஒரு தமிழன் வாக்களித்திருக்கிறான். தமிழனுக்கு ஒரு மரியாதை கிடைத்திருக்கிறது. அந்த தர்மருக்கு எனது வாழ்த்துக்கள்.
இல்ல, உங்களோட லாஜிக் படி பார்த்தோம் அப்படின்னா திமுக உள்ள 40 பேரும் தமிழர்கள் தான், அவங்க வாக்களிக்கலையே.
அது அவங்கள்ட்ட தான் போய் கேட்கணும், நீங்கள் தமிழர்களா இல்லையா, ஒரு தமிழனுக்கு வாக்களிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் கேட்டால் பதில் சொல்லுவாங்க.
சார் அதே போல் இந்த தேர்தல் இந்த இப்பொழுது நடைபெற்ற கொண்டிருக்கிற அதாவது மக்களை சந்திக்கக்கூடிய விஷயத்தில் எடப்பாடிக்கும் ஈஸியாக, எடப்பாடி மற்ற தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேரணிக்கோ மக்களை சந்திக்கிற கூட்டத்துக்கும் ஈஸியாக வந்து அதாவது உரிமை கிடைச்சிருது.
ஆனால் இந்த தேர்தலில்
ஆனால் தவெக விஜய்க்கு மட்டும் இது வந்து மறுக்கப்படுதுன்னு சொல்லிட்டு அவங்க தலைவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது குறித்து அவங்களோட
இல்லை, அதை பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து என்ன விஷயம் என்னங்கிறது அதை பற்றி நான் எதுவும் கருத்து என்னுடைய கருத்து சொல்ல முடியாது.
குடியரசுத் தலைவர் துணைத் தலைவர் தேர்தலில் வாக்களிக்காமல் ராகுல் காந்தி மலேசியாவில் இருக்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. மலேசியாவில்.
அதாவது தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு தமிழன் என்கின்ற உணர்வு இருக்கணும்.
அது
இந்தியாவில் உள்ள ஒரு பிரஜைக்கு இந்தியன் என்கின்ற உணர்வு வேண்டும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு நம்ம இந்தியாவுடைய உணர்வு வராது. அது மாதிரி தமிழனுடைய தமிழனாக இருந்து வாக்களிக்க ஒரு தமிழனுக்கு ஒரு உரிமைகளும் பெற்றுக்கொள்ளணும்.
கடைசி கேள்வி சார்.
காவல்துறை வந்து
விஜய் அவரோட சுற்றுப்பயணத்தை வந்து தடை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்க.
சார், தமிழ்நாடு காவல்துறை திமுக அரசினுடைய ஏவல் துறையாக இருக்குது. நேற்று முன்தினம் எங்கள் கட்சியை சேர்ந்த வேலூர் இப்ராஹிம் வந்து ஒரு மருத்துவமனையில் போய் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு என்ன ஒன்று ப்ரொசீஜர் அப்படின்னு கேட்கறதுக்காண்டி போயிருக்காங்க. ஆனால் உடனே அவரை பல்வேறு குற்றப்பிரிவில் வழக்குகளை பதிவு செஞ்சு உடனே சிறையில் அடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் கடலூருக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. எந்த விதத்தில் நியாயம் அது? காவல்துறை என்னை வந்து 2 போலீஸ்காரர்கள் என்னை வந்து சந்தித்தாங்க. உடனே அவங்கள சஸ்பெண்ட் பண்ணி வெளியூருக்கு மாற்றிட்டாங்க. இதுதானே இந்த ஆட்சியில் நடக்குது. அது மட்டும் இல்லை, எத்தனை இன்னைக்கு கூட நீ பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை இன்னைக்கு கூட பத்திரிகையில் செய்திருக்கு. பாலியல் வன்கொடுமை 10 வயசு குழந்தையிலிருந்து 70 வயசு பெண்கள் வரையிலும் பாலியல் வன்கொடுமைகள். ஆசிரியர்கள்லாம் எல்லா பள்ளிக்கூடங்கள்லேயும் எல்லாம் போதையோடு தான் உள்ளே வர்றாங்க. தலைமை ஆசிரியர்கள் வந்து மாணவிகளுக்கு பாலியல் வன்கொடுமை. இதுவரையிலும் இந்தியாவில் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்த ஒரு 4 வருடத்திலும் இவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஆட்சி எங்கேயுமே கிடையாது. ஆட்சி வந்து கட்டுப்பாடு இல்லை, அவ்வளோதான்.
ஏர்போர்ட் மூர்த்தியோட கைது எப்படி பாக்குறீங்க?
சார், மீண்டும் அனைவரும் வந்து ஒன்று, அதாவது தற்போது NDA கூட்டணி வந்து பிரிந்து போன அனைவரும் மீண்டும் ஒன்று சேர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது சார்,
ரைட், போகலாம்.
நிச்சயமாகவே. அதான் நான் சொன்னேன், இப்போ காவல்துறை வந்து அடிபட்டவங்களுக்கு மேலே வழக்கு, அடித்தவங்க மேலே வழக்கு இல்லை. காரணம் அவங்க வந்து திமுக கூட்டணியினுடைய ஆதரவாளராக இருக்கிறதுனால அந்த மாதிரி தான் ஒரு தலைகீழாக நடக்குது. யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களே பிடிச்சி உள்ளே போடுறாங்க, அதுதான் நடக்குது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.